ஜல்லிக்கட்டு போட்டிக்கு மீண்டும் சிக்கல், உச்ச நீதிமன்றத்தின் புதிய முடிவு. ஜல்லிக்கட்டு தொடர்பாக தமிழக அரசு கொண்டு வந்த சிறப்பு சட்டத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. விரைவில் இம்மனு பட்டியலிடுவது குறித்து பரிசீலிப்பதாக சுப்ரீம் கோர்ட் பரபரப்பு தகவலை தெரிவித்துள்ளதால் ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் பெரும் அதிர்ச்சியடைந்துள்ளனர். ஜல்லிக்கட்டை அனுமதிக்கும் வகையில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு சசிகலா தலைமையிலான அதிமுகவின் ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான தமிழ்நாடு அரசு சிறப்பு சட்டம் இயற்றியது. அதனைத் தொடர்ந்து ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகையின் போது தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. இதனிடையே ஜல்லிக்கட்டு போட்டிகளை அனுமதிக்கும் வகையில் தமிழக அரசு கொண்டு வந்த சட்டத்தை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இவ்வழக்கை கடந்த ஆண்டு மே பதினெட்டாம் தேதி விசாரித்த சுப்ரீம் கோர்ட் ஜல்லிக்கட்டு போட்டிகளை அனுமதிக்கும் வகையில் தமிழக அரசு கொண்டு வந்த சட்டம் செல்லும் என்று தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி சுப்ரீம் கோர்ட்டில் சீராய்வு மனு தாக்கல் செய்தார். இந்த மனு கடந்த சில மாதங்களாக விசாரணைக்கு பட்டியலிடப்படாமல் நிலுவையில் இருந்தது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த சிறப்பு சட்டம் செல்லும் என்று தீர்ப்பை எதிர்த்து தொடரப்பட்ட மறுசீராய்வு மனுவை விசாரணைக்கு பட்டியலிடுவது குறித்து பரிசீலிப்பதாக சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி திங்கட்கிழமை தெரிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கும் நிலையில் ஜல்லிக்கட்டுக்கு எதிரான சீராய்வு மனுவை விசாரணைக்கு பட்டியலிடுவது குறித்து பரிசீலிப்பதாக சுப்ரீம் கோர்ட்டு கருத்து தெரிவித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து தமிழக அரசு உடனடியாக கேவியட் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் மற்றும் காளை உரிமையாளர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். சமீபத்தில் மதுரை ஹைகோர்ட் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் காளையின் பெயர் மற்றும் உரிமையாளர்கள் பெயருடன் சாதி பெயரை பயன்படுத்தக்கூடாது என உத்தரவிட்டது. இது ஒரு தரப்பு ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள், காளை உரிமையாளர்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருப்பது குறிப்பிடத்தக்கது.